சருமா, என்னடா இங்க வந்து உட்காந்துருக்க?
சும்மா தான் ஆனந்த், எவ்வளோ நேரம் தான் ரூமுக்குள்ளே உட்காந்துருக்க முடியும். அதான் கொஞ்சம் காத்தோட்டமாக இப்படி வந்து உட்காரலாமேன்னு வந்தேன்.
அப்படியா? இப்படி வந்து வெளியே உட்காரலாமான்னு அம்மாட்ட கேட்டியா?
ஆனந்த், வெளியே உட்காரக்கலாமா கேப்பாவே?
இல்ல சரோ, வயிற்றுல பாப்பா இருக்குல்ல.
பாப்பா இருந்தா என்ன, வெளியே உட்காரக்கூடாதா?
இல்ல சரோ, எங்க அம்மைக்குன்னா எல்லாம் தெரியும், ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்திருக்கலாம்ல.
ஆனந்த், நம்ம பாப்பா வயிற்றுல இருக்கும்போது தான் நான் விளையாட்டு போட்டியிலலாம் கலந்துக்கிட்டேன். 3 லட்ச ரூபாயும் ஜெயிச்சிருக்கேன்.
ஆமா சரோ, நம்ம பாப்பா வந்ததுக்கு பிறகுதான் நம்மளுக்கு அதிர்ஷ்டமே வந்திருக்கு பத்தியா?
ஆமா ஆனந்த், நம்ம பாப்பா ரொம்ப அதிர்ஷ்டக்கார பாப்பா.
ஆமா சரோ, ரொம்ப பத்திரமா பாத்துக்கிடணும் என்ன?
ம் சரி ஆனந்த்.
கடைக்கு இப்போ 2 ஆள் போட்டிருக்கேன் சரோ, கடையில இருந்தா வாரேன்.
ஆனந்த், கஸ்டமர்லாம் என்ன சொல்லியாவ? ருசிலாம் நல்லா இருக்காமா?
ஒரு ஒருத்தர் முதல்ல மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க சரோ.
என்ன சொல்றியா ஆனந்த்? அப்படின்னா நான் வரட்டுமா?
நான் தான் சொன்னேன்ல சரோ, 2 மாசம் ஆகிற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது. ஹோட்டலுக்கு வந்தா நீ வேலை செய்ய ஆரம்பிச்சிருவா. ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா அப்புறம் நம்மளுக்கு தான் கஷ்டம். நீ ரொம்ப கவனமா இருக்கணும் சரோ. நடக்கும்போது கூட ரொம்ப மெதுவாக நடக்கணும்.
ஆனந்த், அதுக்காக ஹோட்டலை எப்படி விட முடியும்?
நம்ம எங்க விட போறோம் சரோ? அதான் புதுசாக 2 மாஸ்டர் போட்டிருக்கேன்ல, இனி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
ம் சரி ஆனந்த்.
சரோமா, எதுக்கு இப்படி தனியா வந்து உட்காந்துருக்கா? அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கா?
ஆனந்த், அது வந்து
வந்து
எப்படி சொல்றதுன்னு தெரில ஆனந்த்.
ஏன் சரோ, என்கிட்ட சொல்லு, என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் இல்லை ஆனந்த். உங்கள் அம்மா இருக்காவெல்லாம் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வந்து உனக்கு என்னம்மா வேணும், ஏதாவது ஆசை இருந்தால் சொல்லு, ஆசையெல்லாம் நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியாவ.
ஆமா, உனக்கு அது பிடிக்கலையா சரோ?
இல்லை ஆனந்த், பிடிச்சிருக்கு. உங்கள் அம்மா இவ்வளோ நாளும் என்னைய என்ன வேணும் சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாவ. இப்போ எப்போ பார்த்தாலும் மருமகளே மருமகளேன்னு வாய் நிறைய கூப்பிடியாவ. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு ஆனந்த்.
பிடிச்சிருந்தா சந்தோஷம் தானே, அப்படியே ஏன் கவலைப்படுறா?
இல்லை ஆனந்த், மாசமா இருக்கும்போது ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றணுமா.
ஆமா சரோ, உனக்கு என்ன ஆசை இருக்குன்னு சொல்லு.
ஆனந்த், நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு ஆனந்த்.
அப்படியா, என்ன ஆசை?
அதை சொன்னா உங்க அம்மா ஒத்துக்கிடுவாங்களான்னு தெரியலையே, அதனால தான் சொல்லக்கு பயமா இருக்கு ஆனந்த்.
அம்மிட்ட சொல்லாட்டி என்கிட்ட சொல்லு சரோ. ஏன் நான் நிறைவேற்ற மாட்டேனா?
இல்லை ஆனந்த், நான் ஆசைப்படுறது எல்லாரும் சம்மதிச்சாதான் நிறைவேறும்.
அப்படி என்னதான் ஆசை சரோ? எங்கேயும் வெளியூர் போகணுமா?
இல்லை ஆனந்த்.
நம்ம கடையை பில்டிங் ஆக்கி பெருசாக்கணுமா?
அதெல்லாம் இல்லை ஆனந்த்.
இது வேற ஒன்று.
என்ன சரோ, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
ஆனந்த், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல ஓடி போய்.
ஆமா.
அது யாருக்கும் தெரியாம ரகசியமாக தானே நடந்துச்சு.
ஆமா, அதுக்கு என்ன சரோ?
எனக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி கல்யாணம் நடந்தது பிடிக்கவே இல்லை ஆனந்த். உங்கள் அண்ணனுக்கும் குழந்தைக்கும் கல்யாணம் எவ்வளோ அழகாக நடந்துச்சு பார்த்தியெல்லாம். அந்த கல்யாணத்தில் அவ்வளோ ராணி மாதிரி வச்சுருந்தாவ எல்லாரும். உங்கள் அண்ணன் ராஜா மாதிரி இருந்தார். அவ்வளோ சந்தோஷமாக நடந்துச்சு. நிறைய போட்டோலாம் எடுத்தாவ. கல்யாணத்துக்கு ஊரே வந்துருந்துச்சு, சொந்தக்காரவி எல்லாரும் வந்திருந்தாவ. அது மட்டும் இல்லாமல் நிச்சயதார்த்தம்லாம் நடந்துச்சு. நம்மளுக்கு அது மாதிரி எதுவுமே நடக்கல ஆனந்த். கடையில் போய் புடவை எடுக்க, நகை எடுக்க எல்லாத்துக்கும் போனவ. நம்மளுக்கு ஒன்று கூட நடக்கல. அதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடக்கும்னு ஆசையாக இருக்கு ஆனந்த். அதை எப்படி சொல்லன்னு தான் தெரியாமல் இத்தனை நாளாக மனசுக்குள்ளேயே வச்சுருந்தேன்.
சரோ, நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆகி இப்போ குழந்தைய வந்துட்டுல.
ஆமாம் ஆனந்த், நீங்கள் சொல்லியது உண்மைதான். ஆனால் நம்மளுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு ஒரு போட்டோ கூட அத்தாச்சிக்கு இல்லை ஆனந்த். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா என்னைய ஏசும் போதெல்லாம் என் மகனை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணி வந்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பேர்லாம் எனக்கு மாறன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடக்கணும் ஆனந்த்.
சரோ, இதுக்கப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்?
ம், நடக்காதா?
இல்லை சரோ, இதுக்கு எல்லாரும் எப்படி சம்மதிப்பாவ? நம்மளுக்கு எல்லாரும் வரலனாலும் நம்மளுக்கு கல்யாணம் நடந்துச்சு சரோ. எங்க அண்ணே அண்ணி ரோசா பக்கம் எல்லாரும் வந்து தானே கல்யாணம் முடிச்சு வச்சாவ. உங்க அம்மா கூட கடைசியில் வந்தாவல சரோ.
ம், எங்கள் அம்மா கூட திருட்டுத்தனமாக ஓடி வந்து கல்யாணம் முடிச்சிட்டேன்னு தான் சொன்னா. எனக்கு எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கும்போது நம்ம கல்யாணம் எப்படி நடக்கலையேன்னு நினச்சி நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆனந்த். அனுஷ்கா கல்யாணம், உங்கள் அண்ணன் கல்யாணம்லாம் எவ்வளோ சூப்பராக நடந்துச்சு தெரியுமா? நம்மளுக்கு ஒன்றுமே நடக்கலை. நடுராத்திரியில் ஓடி போய் கல்யாணம் பண்ணியாச்சு.
சரோ கவலைப்படாத சரோ, வயிற்றுல பாப்பா இருக்கு, இப்படிலாம் கவலைப்படக்கூடாது.
ஆனந்த், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசை. வேற நான் எதுக்குமே ஆசைப்படல ஆனந்த். இந்த ஒன்றையும் நிறைவேற்றி வைக்க முடியாதா? நேற்று கூட எங்கள் அம்மா வந்து கூப்பிட்டா நான் அங்கே போகவே இல்லை. உங்கள் அம்மா சொன்னாவளேங்கிறதுனால இங்கே தான் இருக்கேன். உங்கள் வீட்டில் எல்லாருமே கேட்குறிய உனக்கு என்ன ஆசை இருக்கு இருக்குன்னு. எப்படி எல்லார்ட்டையும் சொல்லன்னு நான் பாட்டுக்கு வாயை மூடிட்டே இருந்தேன் ஆனந்த். நீங்கள் இப்போ திரும்ப திரும்ப கேட்டதுனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன். சொல்லாமல் இருந்தால் அது என் மனசுக்குள்ளேயே இருந்துட்டு போயிருக்கும். இப்போ என் ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதா ஆனந்த்?
சரோ நீ கவலைப்படாத சரோ. சரி,
ம்.
நான் உனக்காக எங்க அம்மாட்ட பேசுறேன். எங்க அம்மா ஒத்துக்கிடுவாளா என்னன்னு தெரியல, ஆனா நான் கேட்க என்ன.
ம், சரி ஆனந்த். ஆனந்த், எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் ஆசை இருக்குன்னு சொல்றீங்களா?
எனக்கும் ஆசைதான் சரோ, ஆனா எங்க அம்மா என்ன சொல்லுவான்னு தெரியலையே. நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு தடவை நம்ம கேட்டோம் தெரியுமா? அப்பயே எங்க அம்மா ரொம்ப யாசிட்டா. ஆனா நீ இப்போ இந்த நேரத்துல ஆசைப்படுறதுனால உனக்காக நான் கண்டிப்பா எங்க அம்மாட்ட கேட்கேன். எங்க அம்மா ஒரு சமயம் வேண்டான்னு சொன்னாலும் நீ இதை தாங்கிக்க சரோ.
அப்படின்னா ஒத்துக்கிட மாட்டாவளா ஆனந்த்?
இல்லை சரோ, நான் உனக்காக கேட்டு பார்க்குறேன்னு தான் சொல்றேன்.
ம், சரி கேளுங்க.
ஹலோ.
ஹலோ, யாரு?
நானா டாக்டர் பேசுகிறேங்க.
என்னது டாக்டரா? பேஷண்ட் தானே டாக்டரை தேடி வருவாங்க.
இது என்ன புதுசா டாக்டரே எங்களுக்கு ஃபோன் பண்றீங்க? எதுவும் புதுசா இந்த மாதிரி சேவையை அறிமுகப்படுத்திருக்காங்களோ? டாக்டர்லாம் போன்லயே நோயாளியெல்லாம் குணப்படுத்துறீங்களோ?
<laughs> இது கூட நல்லா இருக்கே. இது கூடிய சீக்கிரம் வருங்க.
சரி டாக்டர், எதுக்கு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
மைனா, நான் டாக்டர் விஜய் பேசுறேன்.
ஐயோ, இவரா? இவர்கிட்ட எப்படி பேசணும்? சே, என்ன நினைச்சிருப்பாரு தெரியலையே.
ஹலோ மைனா, இருக்கீங்களா?
டாக்டர் விஜயா? எனக்கு யாருன்னு தெரியலையே.
என்னது, என்னைய தெரியலையா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா தெரியல, நான் போனை வச்சிரட்டுமா?
மைனா மைனா, போனை வச்சிடாதீங்க. நான் வேற யாரும் இல்லை, உங்களுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை தான்.
மாப்பிள்ளையா? ஐயோ, நான் வச்சிரியே.
மைனா, ஏன் மைனா, என்னாச்சு? யாராவது வந்துட்டாங்களா?
இல்ல, யாரும் வரல. எனக்கு தான் பயமா இருக்கு.
பயமா? எதுக்கு? நான் ஃபோனில் தானே பேசுகிறேன், ஏன் பயப்படுறீங்க?
இல்ல, அது வந்து ஒன்றும் இல்லை.
மைனா, உங்க கூட பேசுறதுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன். நீங்க பயமா இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன சிங்கமா புலியா என்னைய நீங்க பார்த்து பயப்படுறதுக்கு? அன்னைக்கு மட்டும் அழகா சாரீலாம் கட்டிட்டு வந்து நின்னீங்க.
அது அன்னைக்கு எங்க அம்மா தான் சேலை கட்ட சொன்னா.
மைனா, அப்படின்னா உங்களுக்கு என்னை பிடிக்கலையா? போனை வச்சிரவா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல.
வேற எப்படி? அப்போ பிடிச்சிருக்கா?
அது எங்க அம்மைக்கு தான் தெரியும்.
ஏங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்க தானே சொல்லணும். உங்க அம்மா கிட்ட கேட்க சொன்னா எப்படி? நீங்க சொல்லுங்க.
நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் பிடிச்சிருக்கா இல்லையான்னு. எங்க அம்மாட்ட கேட்டுக்கிடுங்க.
மைனா, என்னைய பிடிச்சிருக்கா இல்லையான்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? உங்க அம்மா கிட்ட தான் நான் கேட்கணுமா? நீங்க உங்க வாயால சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். சொல்லுங்க மைனா, பிடிச்சிருக்கா இல்லையா?
அப்படின்னா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சதுனால தாங்க ஃபோன் பண்றேன். இவ்வளோ அழகான பொண்ணை யாருக்கு தான் பிடிக்காது? மைனா, இப்போ சிரிச்சிங்க தானே?
இல்லையே, நான் சிரிக்கலையே.
ஓஹோ, அப்படியா? சரி மைனா, சொல்லுங்க, என்னை பிடிச்சிருக்கா இல்லையா?
அன்னைக்கு எங்க அம்மாட்ட பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேன்.
அப்போ இன்னைக்கு பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
பா, இந்த வார்த்தையை உங்க வாயில இருந்து கேட்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு யார் என் நம்பர் கொடுத்தா? எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதுவாங்க, ஒரு அழகான பொண்ணோட நம்பர் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணேன். தானாவே என் ஃபோனுக்கு வந்துருச்சு.
பொய் தானே சொல்றீங்க?
இல்லை மைனா, உண்மையாதான்.
பொய்.
ஆமா, பொய் தான். உன் மம்மி கிட்ட கேட்டு எங்க மம்மி தான் வாங்கி தந்தாங்க.
அப்படியா? எங்க அம்மா சொல்லவே இல்லை.
அதான் நான் சொல்லிட்டேன்ல.
மீனா, மீனா.
மீனா. மைனி வாங்க மைனி. பிரியங்கா வாமா. மீனா, ஒரு வாரமா அங்க வீட்டு பக்கமே வரலையே, எதுக்கு? புது வீட்டுக்கு வந்தவொடனே இங்கேயே கடையா கிடக்குறியே, எதுக்கு? உங்க அண்ணன் என்னைய போய் பார்த்துட்டு வா பார்த்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாவ. அங்க வர வேண்டியதானம்மா? எதுக்கு தாயும் அவனும் ஒத்தையில இங்கேயே கிடக்குறியே? உன் புருஷன் வந்து போய் இருக்கிறாரோ? அவரு எப்பயாவது வருவார் மைனி. எப்பயாவது வர்றதுக்கு இங்கேயே நீ தவம் கிடக்க போல்க. நம்ம வீட்டுல வந்து இருக்க வேண்டியதானே? இல்ல மைனி, அங்கேயே வந்து இருந்தா இங்க வீட்டை பார்க்கறது யாரு? அந்த ஆளை தூசி பிடிச்சி ஒன்னத்துக்கு ஆகாம போயிடும். எனக்காக அவர் வாங்கி தந்த வீடு. அதுக்குள்ள அவரு உனக்கு வசதியா போயிட்டாரு. மைனி, அப்படிலாம் இல்ல. சரி சரி, இருக்கட்டும். புருஷன் மேல அன்பு இருக்கிறது சந்தோஷம்தான். ஆனா அவருக்கும் அதே அளவு இருக்கணும்ல. அவரு என்கிட்ட அன்பா தான் இருக்காரு மைனி. நீங்க வாங்க, வந்து உட்காருங்க. உங்களை நான் டாக்டர்னு கூப்பிடட்டுமா?
ஏங்க, எல்லாரும் தான் என்னைய டாக்டர் டாக்டர்னு கூப்பிடுறாங்க. நீங்களாவது என்னைய கொஞ்சம் மாத்தி கூப்பிடக்கூடாதா?
இல்லைங்க, உங்களுக்கு டாக்டருங்கிற பேர் தான் நல்லா இருக்கு.
ஐயோ, டாக்டருங்கிறது என்னோட பேர் இல்லைங்க. என் பேரு விஜய்.
அதுக்கு உங்களை பேர் சொல்லியா கூப்பிட முடியும்? நான் டாக்டர்னு தான் கூப்பிடுவேன்.
என்னங்க சொல்ல வரீங்க? அப்படின்னா நான் உங்களை பேஷண்ட்டுன்னு கூப்பிடவா?
ஐயோ, வேண்டாம் வேண்டாம். ஆனா நான் டாக்டர்னு தான் கூப்பிடுவேன். டாக்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன்.
டாக்டர் தான் எல்லாரையும் நலன் விசாரிப்பாங்க. இன்னைக்கு என்னடான்னா நான் டாக்டரையே நலன் விசாரிச்சுட்டேன். அப்படின்னா நான் தான் இந்த உலகத்திலேயே ஆரோக்கியமா இருக்கேன்.
மைனா, ரொம்ப காமெடி பண்றீங்க.
இவ என்ன இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா? கல்யாணமே என்ன அவ்வளோ, அதுக்குள்ள ரொம்ப தான் பண்றா. இன்னும் கல்யாணம் ஆனா என்னெல்லாம் பண்ணுவாளோ? நம்ம தான் இதெல்லாம் எதுவுமே அனுபவிக்காம கல்யாணம் உடனே முடிச்சிட்டோம். அதுவும் யாரு என்னன்னே தெரியாத ஒருத்தனை. இவ ரொம்ப தான் சீன் போட்டுட்டு இருக்கா. டாக்டர் மாப்பிள்ளை கிடைச்சிருச்சுல்ல, அதான் ரொம்ப ஆடிட்டு இருக்கா. இவ இப்படி சந்தோஷமா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அம்மியே இப்பதான் சரோ மேல கொஞ்சம் பாசமா இருக்கா. நல்லா பார்த்துக்கிடியா? நான் இல்லாட்டியும் நல்லா பார்த்துக்கிடியா? நான் போய் இதை கேட்டு மறுபடியும் கோவப்பட்டுட்டா என்ன பண்றது? கேப்பமா வேண்டாமா?
ஆனந்த், என்னையா? என் மருமவ எதுவும் கேட்டாளோ?
ஏம்மா, அது வந்து.